வவுனியாவை பிறப்பிடமாகவும் யாழ்ப்பாணம், மட்டுவில் தெற்கு, பிரான்ஸ், பவுகினி ஆகிய இடங்களை வதிவிடமாகவும் கொண்டிருந்த Sutharsan Rajasingam அவர்கள் 15/11/2024 வெள்ளிக்கிழமை அன்று பிரான்சில் இறைப்பதமடைந்தார். அன்னார் காலம் சென்ற கதிரவேலு அன்னலட்சுமி தம்பதிகள், சரவணமுத்து செலினம்மா தம்பதிகளின் அன்புமிகு மூத்த பேரனும், ராஜசிங்கம் ராசாத்தி கோகுலம் பபி தம்பதிகளின் பாசமிகு மூத்த மகனும், ரஞ்சிதகலா அவர்களின் அன்பு கணவரும், ஷரண் தருண் ஆகியோரது அன்பு தந்தையும், சுதர்சினி சுதா, சுதாகரன் பரன் சின்னவன், சுதாரூபன் ரூபன் டுக்குட்டி, சுததீபன் தீபன் ஆகியோரது அன்பு சகோதரரும், கதிர்காமநாதன் நாதன், தர்ஷினி, சுபாஜினி சுபா, பிரியா ஆகியோரின் மைத்துனரும், ஆஹிஸ், சரணி, சாரஹா ஆகியோரின் பாசமிகு மூத்த மாமனாரும், அக்ஷயா, அஸ்விகா, ஸ்டிவ், அஜய், அபினா, அஸ்விதன், அவர்திகா ஆகியோரின் பாசமிகு பெரியப்பாவும், காலம் சென்ற ஆண்டன், ஞானேந்திரம், சாந்தி, பகவான், ஈஸ்வரி, காந்தன், பேபி, ஆனந்தவதனி, ராசன் ராணி ஆகியோரது அன்பு மூத்த மருமகனும், காலம் சென்ற குலம், மனோ, ராசன், சுகந்தி, குமாரசெல்வி ஆகியோரின் அன்பு மூத்த பிராமகனும் ஆவார். இவ்வறிவித்தலை உற்றார் உறவினர் நண்பர்கள் அனைவரும் ஏற்றுக்கொள்ளுமாறு கேட்டுக்கொள்ளப்படுகின்றீர்கள். தகவல் குடும்பத்தினர் அன்னாரது இறுதிக்கிரியைகள் மற்றும் தொடர்புகளுக்கு டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸை பார்வையிடுங்கள்.
உங்கள் உறவுகளின் மரணங்கள் மற்றும் நினைவு தினங்களை Ariviththal சமூகத்தில் பார்வையிட Ariviththal Samugam சேனலை சப்ஸ்கிரைப் செய்து உங்கள் துயரங்களை தொடர்ந்தும் பகிர்ந்து கொள்ளுங்கள்.